Energy Time நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து நம்மளுடைய சேனல்ல நிறைய கேள்விகள் கேட்டுட்டு இருக்கோம், நிறைய பதில்களும் பார்த்துட்டு இருப்பீங்க. இதுக்கான கிளாஸஸும் வந்துட்டு நம்மளுடைய மாஸ்டர் அவர்கள் வந்து எடுத்துட்டு இருக்காங்க. அதுக்கான டீட்டெயில் வேணும் அப்படின்னா நான் கொடுக்கக்கூடிய இந்த நம்பருக்கு நீங்க வந்து கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களுடைய உடல்ல உச்சந்தலையில இருந்து உள்ளங்கால் வரைக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கண்டிப்பாக காண முடியும். அதுக்கான சில விஷயங்களும் நீங்க வந்து கேட்டு தெரிஞ்சிருப்பீங்க. அண்ட் கடந்த எபிசோட்ல நாம பார்த்தது பிபிக்கான பிரச்சனைகள், அதுக்கான வர்ம புள்ளிகள் எப்படி நம்ம வந்து கியூர் பண்ணலாம், சாப்பாட்டுல கியூர் பண்ண முடியும் அப்படின்றத வந்து பார்த்திருப்பீங்க. அதை தொடர்ந்து இப்ப நம்ம பார்க்கக்கூடியது சுகருக்காக பார்க்க போறோம். ஸோ மாஸ்டர், நம்ம கண்டினியூட்டியா இப்ப லாஸ்ட் எபிசோட்ல பார்த்தது பிபி, அதோடைய ஒரு அக்கா தங்கச்சி மாதிரி தான் அந்த பிபி சுகருமே.
கண்டிப்பா
ஸோ சுகர் அப்படிங்கிறது நிறைய பேர்த்துக்கு வந்துச்சுன்னா அந்த கரெக்டான டைம்க்கு வந்து சாப்பிடணும், மயக்கம் வரும். அதே மாதிரி சாக்லேட் எந்த நேரமும் நம்ம கூட வந்து வச்சிருக்கணும். இதுல லோ சுகர் இருக்கு, ஹை சுகர் இருக்கு, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள். இந்த சுகர்னால நிறைய ஃபுட்டு பாத்தீங்கன்னா இன்டேக் வந்து அவங்களால எடுத்துக்க முடியாது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு. இதை நம்மளுடைய வர்மக்கலையில குணப்படுத்த முடியுமா?
கரெக்டான கேள்வி. இப்போ வந்து போன வீடியோல பார்த்தோம், நம்ம வந்து பிபிக்கான வீடியோ பார்த்தோம். அதோட ரிலேட்டட் வீடியோ தான் இது சுகர். இது பார்த்தீங்கன்னா சுகரும் பிபி கிட்டத்தட்ட ஒன்று தான், ஆனால் வேற வேற தான், ஆனால் கிட்டத்தட்ட ஒன்று தான். சுகருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வர்ம புள்ளியில மொத்தம் ஆறு வர்ம புள்ளி இருக்கு. மொத்தமே ஆறு வர்ம புள்ளி தான். சுகரும் அதே மாதிரி தான், கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. சுகர் நம்ம உடம்புல இருந்தா தான் உங்களுக்கு வந்து உங்களுக்கு டிஃபிஷியன்சியை உங்களுக்கு சரி பண்ணும். இப்போ ஏன் அது இப்போ பிபிக்கு நான் சொன்னேன், ஒரு நாளைக்கு அஞ்சு வாட்டி ஆறு வாட்டி நம்ம இருந்தா கூட டிஃப்ரெண்டா உங்களுக்கு காட்டும், அதுக்கு வந்து நம்ம வந்து சரி பண்ணிக்கலாம்னு சொன்னேன். அதே மாதிரிதான் சுகர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு உதாரணம் சொல்றேன். ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, நம்ம ஒரு புதாரில் விழுந்துட்டோம் அப்படின்னா ஒரு சிலர் பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஆனா கூட அந்த சுகர் லெவல் மெயின்டைன் ஆகிறதுனால அவங்க வந்து ஹாஸ்பிட்டல் வர்ற வரைக்குமே அவங்க வந்து அந்த சுகர்னால காப்பாத்திடுவாங்க. அவங்களுக்கு நிறைய வந்து நல்ல சுகர் இருக்குதுன்னு அர்த்தம். இப்போ வந்து ஹாஸ்பிட்டல் வாசல்லையே சுகர், கெட்ட சுகர் இருக்கிறவங்க விழுந்தாங்கன்னா உள்ள போறதுக்குள்ளேயே அவங்க மரணம் வந்துடும். அதுக்கு என்ன காரணம்னா சுகரை வந்து நம்ம நிறைய சேமிக்கணும் உடம்புல. இப்ப நம்ம சாப்பிட்ற எல்லா உணவுலையுமே சுகர் தான் இருக்குது. சுகருங்கிறது தனியா இந்த ஒயிட் சுகர் மட்டும் கிடையாது. நம்ம அரிசிலேயே சுகர் இருக்குது, கோதுமையிலயும் சுகர் இருக்குது, நிறைய தானியங்களையும் சுகர் இருக்குது, ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ் எல்லாம் நம்ம சாப்பிட்ற கிழங்குல இருந்து எல்லா இதுலையுமே சுகர் இருக்கு, மாமிசத்துல இருந்து எல்லாமே. அந்த சுகர் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இப்போ பார்த்தீங்கன்னா சுகர் ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், நம்ம உடம்புக்கு ஒரு நாளைக்கு ஐநூறு சுகர் வேணும்னு வச்சுக்கோங்களேன், கேலாரிஸ் கேலரிஸ்ன்னு வச்சுக்கோங்க. அப்ப நம்ம சாப்பிட்ற ஃபுட்டு வந்து பாத்தீங்கன்னா அதுல எடுத்துக்கிற சுகர் வந்து ஒரு ஏழுநூறு சுகர் நமக்கு கிடைக்கும். ஏழுநூறு சுகர் கிடைக்கும் போது நம்ம உடம்புக்கு தேவையான ஐநூறு சுகரை நம்ம எடுத்துக்கிட்டு மீதி இரநூறு சுகர் நமக்கு தேவையில்லை. அந்த தேவையில்லைன்னு சொல்லி நம்ம வெளியில தான் கொட்டுறது கிடையாது.
சரிங்களா? அதை வந்து ஒரு சேமிப்பா நம்ம வந்து உடம்பு சேர்த்து எல்லா ஜாயிண்ட்லயும் இந்த சுகர் வந்து கிளைகோடைனா மாத்தி கட்டம் கட்டி வச்சுக்குவோம். சில்லற சில்லறையா நம்ம ஒரு நிறைய நம்ம வீட்டுல பணம் இருக்குது அப்படின்னா அது அப்படியே போய் ஐநூறு ரூபா நோட்டா மாத்திக்கிறோம் பாத்தீங்களா? ஐம்பது ரூபா நூறு ரூபா நோட்டு நிறைய இருக்குது. ஏன்னா ஈஸியா நம்ம சேமிக்க முடியலன்னா அதை கொண்டு போய் நம்ம வேற ஒன்றை கொடுத்துட்டு ஐநூறு ரூபா நோட்டா மாத்தி சிம்பிளா வீட்டு வச்சுக்கோம். அதே மாதிரிதான் சுகர் நம்ம உடம்புல நிறைய சேர சேர நல்ல சுகர், நான் சொல்றது நல்ல சுகர், அது கிளைகோடினா மாத்தி நம்ம எல்லா ஜாயிண்ட்லயும் போய் டெபாசிட் ஆகும். இது நம்ம உடம்புல நிறைய இருந்தது அப்படின்னா நம்மளோட இம்யூன் பவர் அதிகமா இருக்கும். அப்போ வந்து ஏதாச்சும் ஒண்ணு நீங்க உங்களுக்கு ஒரு வெட்டுப்பட்டோ, உனக்கு ஒரு உதாரணத்துக்கு கொடுத்து கையில ஒரு கிழிச்சுக்கிட்டீங்களோ இப்ப அந்த சரி பண்றதுக்கு சுகர் தான் அந்த இடத்துல தேவை. அப்ப பிபியும் அதிகமாகும், உடம்பு சூடாகுதுனாவே பிபி அதிகமாகும். இந்த ரெண்டையும் சேர்த்து தான் ஒரு புண்ணை உங்களுக்கு சரியாகும். அந்த நேரத்துல நீங்க செக் பண்ணீங்கன்னா சுகரும் பிபியும் அதிகமாக தான் இருக்கும். சரிங்களா? அதனால செக் பண்றதுனால அவசியம் இல்லை. நான் முதல்ல சொன்ன வீடியோ மாதிரி தான் செக் பண்ணணும்னா ஒரு நேரம் சாப்பிடாம இருந்து அந்த எனர்ஜி லெவலை மெயின்டைன் பண்ணீங்கன்னாவே உங்களுக்கு சுகர் இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சிருக்கலாம். ஒரு வேளை தலை சுத்தல் அந்த மாதிரி இருந்ததுன்னா உங்க சுகர் செக் பண்ணிட்டு நல்ல சுகர் எடுத்துக்கிட்டீங்கன்னாவே உங்களுக்கு சுகர் சரியா போயிடும். வேறவங்களாம் சொல்லுவாங்க இதை சாப்பிடாதீங்க அதை சாப்பிடாதீங்க, இதுல அது இருக்கு இது இருக்குன்னு. ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப வந்து நம்ம சாமி கும்பிட்றோம், என்ன சாமி கும்பிட்டாலும் நம்ம வந்து தேங்காய் வாழைப்பழம் வச்சுதான் சாமி கும்பிடுறோம். தேங்காய் வாழைப்பழம்ங்கிறது ஒரு சித்தர்கள் விட்டுட்டு போன அரும் மருந்து. ரெண்டும் சேர்ந்து சாப்பிடும்போது அது மருந்தா வேலை செய்யும். தேங்காய் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பழ வகையிலே சிறந்தது. தேங்காயில கொழுப்பு இருக்குன்னு சொல்லுவாங்க, அது வந்து நல்ல கொழுப்பு. அந்த நல்ல கொழுப்பும் வாழைப்பழத்துக்கு வந்து சுகர் இருக்கு, அந்த நல்ல கொழுப்பும் சுகரும் சேரும்போது சில மூலிகை மருந்தா அது மாறுது. தனித்தனியா நம்ம சாப்பிட்டோம்னா அது ஒரு ஃபுட்டு, அது ரெண்டும் ஒட்டுக்கா சேர்ந்து சாப்பிடும்போது அது ஒரு மருந்தா மாறுது. அதுக்குதான் நம்ம எதை எந்த சாமிக்கு நம்ம படைக்கும் போது வைக்கும் போது ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா தேங்காய் வாழைப்பழம், அடுத்தது பாத்தீங்கன்னா வெத்தலை பாக்கு. ஏன் இது சிம்பாலிக்கா சொல்லிட்டு போயிருக்காங்கன்னா நம்ம முன்னோர்கள் வந்து இதையெல்லாம் சாமிக்கு படைச்சிட்டு நீங்க சாப்பிட்டு நல்லா இருங்கன்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. சரிங்களா? அதை நம்ம விட்டுட்டு சுகர்ல கொழு இது தேங்காயில கொழுப்பு இருக்கு வேண்டாம், சுகர் இந்த வாழைப்பழத்துல சுகர் இருக்கு நம்ம வேணாம்னு சொல்லி எடுத்து வச்சிருக்கோம். அது செய்யற மிகப்பெரிய தவறு. குறைஞ்சபட்சம் எல்லாத்துக்குமே அரும் மருந்து தேங்காவும் வாழைப்பழமும். தயவு செஞ்சு அதை எடுத்துக்கோங்க. தேங்காய் கடிச்சு சாப்பிட முடியாதவங்க தேங்காய் பாலா போட்டுக்கோங்க. எந்த நேரம் வேணாலும் சாப்பிடலாம். பயமா இருக்கு, ஐயோ சுகர் வந்துருமோ ஏறுமோ பயமா இருக்கு அப்படின்னா கொஞ்சமா ஒரு முப்பது எம்எல் தேங்காய் பால் ஒரு அரை வாழைப்பழம் சாப்பிட்டு பாருங்க. ஒரு மண்டலம் நாற்பத்தி எட்டு நாள் சாப்பிடுங்க. அதுக்கப்புறம் நீங்க வந்து உங்களுடைய எனர்ஜி லெவல் எப்படி இருக்கு மட்டும் கவனிங்க. அதுக்கப்புறம் எனக்கு ஃபோன் பண்ணுங்க, எப்படி இருக்குன்னு என்கிட்ட சொல்லுங்க. சரிங்களா? இந்த சுகருக்கான வர்ம புள்ளி varmakkalai மூலியமா எப்படி சரி பண்றதுன்றது இப்ப நம்ம
ஓகே, இந்த வீடியோ பாக்குறதுக்கு முன்னாடி இந்த அரை மண்டலம் ஒரு மண்டலம் அப்படின்னு நம்ம வந்து சொல்றீங்க இல்லையா, அது எத்தனை நாட்கள்ல ஒரு அந்த நாள் முறையில சொல்லுங்க.
ஒரு மண்டலம்ங்கிறது நாற்பத்தி எட்டு நாள்.
ம்.
நாற்பத்தி எட்டு நாள் ஒரு விஷயத்த நம்ம பண்ணும்போது அதுவாவே மாறிடுவோன்றது தான் ஐதீகம்.
ஓ.
சரிங்களா? ஒரு மண்டலம் சாப்பிட்டா நல்லா ஆயிடுமா, அதுக்கப்புறம் ஏன் சாப்பிட்டா நல்லா தான் கிடையாது. அதை ஒரு மண்டலம்ங்கிறது ஒரு மண்டலம் சாப்பிடும்போது நம்ம அதை சாப்பிட்டு பழகிடுறோம். அப்ப ரெகுலராகவே எடுக்க ஆரம்பிச்சிடும். சரிங்களா? அதுதான் ஐதீகம். ஒரு மண்டலங்கிறது ஒரு டைமிங் கிடையாது, ஒரு டேட் கிடையாது. ஒரு மண்டலத்துக்கு மேல நீங்க எப்ப வேணா சாப்பிடலாம். நீங்க நீங்க ஆப்பமா செஞ்சு பாலை ஊத்தி சாப்பிட்டுட்டு ஒரு வாழைப்பழம் சாப்பிட்டாலும் சரி, ஃபுட்டா எடுத்துக்கிட்டாலும் சரி, உடம்புக்கு நல்லதுதான். அந்த எனர்ஜி லெவலை உங்களுக்கு மெயின்டைன் ஆகிட்டே போயிட்டு.
சோ இந்த ஃபுட் அப்படின்னு வந்து பார்க்கும்போது இந்த கேரளால வந்து நிறைய பேரு புட்டு, இந்த தேங்காய் பிளஸ் வந்து வாழைப்பழம், இது மூணையுமே வந்து சாப்பிடுவாங்க.
கண்டிப்பா. ஆமா,
சோ அவங்களுடைய உணவுல அதிகமா அந்த தேங்காய் வந்து எடுத்துக்கிறாங்க இல்லையா?
கண்டிப்பா. அது வந்து பாத்தீங்கன்னா கேரளால வந்து பாத்தீங்கன்னா நீங்க கரெக்டான அற்புதமான கேள்வி கேட்டீங்க.
ம்.
இந்தியாவிலேயே கேரளாவில தான் சுகர் ப்ரெஷர் கம்மி.
ம்.
இதுக்கான உதாரணம் நீங்களே சொல்லிட்டீங்க.
எஸ், ஏன்னா அவங்க வந்து அதிகப்படியா அவங்களுடைய எஸ்
ஆமா, நீங்க வந்து ரிசர்ச் மூலியமா நீங்க பாத்தீங்கன்னாவே இந்தியாவிலே கேரளால வந்து சுகரும் ப்ரெஷரும் ரொம்ப கம்மி.
பிபியும் கம்ம கம்மியா இருக்கு
அவங்க வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஆரோக்கியமா இன்னைக்கு வரைக்கும் இருக்கிறாங்க.
இருக்காங்க,
குறைஞ்சபட்சம் அவங்க நைன்டி இயர்ஸ் இருந்து ஹண்ட்ரட் இயர்ஸ் தாண்டுறாங்க.
தாண்டுறாங்க. சோ அதுக்கு காரணம் அவங்க எடுத்துக்கக்கூடிய அந்த உணவு முறை.
ஆமா, எடுக்கக்கூடிய இந்த உணவு நம்மளும் டெய்லியுமே பாத்தீங்கன்னா ஒரு நல்லா இருக்கோ இல்லையோ, சுகர் இருக்கோ இல்லையோ எல்லாம் பார்க்க தேவையில்லை.
ஏன்னா நாம் எஸ்
காலையில ஒரு டீ காஃபி பதில் ஒரு நேரம் தேங்காய் பாலும் ஒரு வாழைப்பழமும் சாப்பிட்டு பாருங்க. ஒரு மண்டலம் கழிச்சு உங்களுடைய எனர்ஜி லெவல் நீங்களே செக் பண்ணிக்கோங்க. என்கிட்ட கேட்க சரிங்களா?
நாமளே வந்துச்சு. ஓ Okay okay. So இந்த சுகருக்கு அப்படிங்கிறது நல்ல ஒரு பதில். அது தெய்வீக முறையில தெய்வங்கள் நமக்கு விட்டுட்டு போனதை, முன்னோர்கள் விட்டுட்டு போனதை வந்து நம்மளுடைய மாஸ்டர் அவர்கள் சொல்லியிருந்தாங்க. இப்ப வர்ம புள்ளிகள் எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சுகருக்கான வர்ம புள்ளி எங்கே இருக்குன்னு நான் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். சுகருக்கு மொத்தம் அஞ்சு வர்ம புள்ளி இருக்குது. இது ஒரு ரெண்டு வர்ம புள்ளி நான் உங்களுக்கு காட்டுறேன். முதல் வர்ம புள்ளி எங்கே இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. தொடப்பகுதி பார்த்தீங்கன்னா ஆமை ஓடு மாதிரி இருக்கும். அதனால தான் இதோட பேர் ஆமைக்காலன்ட்டு. கரெக்டாக சென்டரில் ரெண்டு பக்கம் நல்லா பேலன்ஸ் கொடுத்து இந்த பக்கம் பத்து சுற்று, இந்த பக்கம் பத்து சுற்று, கிளாக் வைஸில் பத்து சுற்று, ஆன்டி கிளாக் வைஸில் பத்து சுற்று. இது சுற்றும் போது சுகர் உங்களுக்கு கண்ட்ரோல் ஆகும். சுகரை சரி பண்ணக்கூடிய பாயிண்ட் எங்கன்னா உரிமை காலம். இது பார்த்தீங்கன்னா இந்த எலும்பு கடைசி எலும்பு முடியுது பார்த்தீங்களா, அதுலேருந்து மூணு விரல் கீழே கீழே இருக்குது. இப்போ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு பள்ளம் மாதிரி இருக்கும். எலும்புல அழுத்துனா பயங்கரமாக வலிக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா இந்த பள்ளத்தில் தான் மூணு விரல் கீழே இருக்கிற பள்ளத்தில் தான் அடிக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி கை வச்சுக்கணும். இப்படி இப்படி கை வச்சுக்கிட்டு லேசாக இப்படி அழுத்தினோம்னா இதுவும் அவங்களுடைய தாங்குற அளவுக்கு தான் இருக்கணும். இப்படி அழுத்தும் போது அவங்க நார்மல் ப்ரீத் விடணும். அவங்ககிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கணும், தம் கட்டக்கூடாது. நார்மல் ப்ரீத் விடும்போது இந்த இடத்துல தான் கணையம் பேங்க்ரியாஸ் இருக்குது, அது சரி பண்ணிடும். இது லேசாக இப்படி அழுத்தி பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு சுகர் வந்து நல்லா வேலை செய்யும் உங்களுக்கு.
கண்டிப்பா நம்மளுடைய ஆஹ் இந்த சேனல்ல நீங்க தொடர்ந்து ஒவ்வொரு கேள்விகளுக்கான பதில் வந்து பார்த்துட்டே இருப்பீங்க. ஸோ பிபியோட கண்டினியூட்டியா பாத்தீங்கன்னா அந்த சுகரை பத்தியும் நீங்க வந்து பார்த்திருப்பீங்க. அதுக்கும் உணவு முறைகள் இருந்தது, இதுக்கும் உணவு முறைகள் இருந்தது. அல்லது ரெகுலராகவே காலையில எழுந்த உடனேயே பழைய சாப்பாடு, நைட்டு வடிச்ச சாதம் அல்லது மதிய வடித்த சாதத்துல தண்ணியை ஊத்தி வச்சுட்டு அடுத்த நாள் காலையில எழுந்து நம்ம எம்டி ஸ்டமக்ல இதை குடிச்சோம் அப்படின்னா பல நல்ல விஷயங்கள் நடக்கும். அதே மாதிரி ஆஹ் சோ உங்களுக்கு வந்து சுகருக்கு எடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த தேங்காய் பாலும் வாழைப்பழமும் சாப்பிடுறது, இது குழந்தைகள் பெரியவங்க எல்லாத்துக்குமே வந்து கொடுக்கலாம் இல்லையா?
கண்டிப்பா எல்லாத்தையும் குவான்டிட்டி மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு எடுத்துக்கலாம்.
எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம வந்து கொடுக்கும் போது நம்மளுடைய வாழ்க்கையான அந்த முறைகள் பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா மாறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். நம்ம உடம்புல உச்சந்தலையில இருந்து உள்ளங்கால் வரைக்கும் என்னென்ன வியாதிகள் இருக்கோ அத்தனைக்கும் தீர்வுகள் இருக்கு. சோ நீங்க தெரிஞ்சுக்கணும், கத்துக்கணும், அல்லது உங்களுக்கு வியாதிகள் குணமாக்கணும் அப்படின்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க, வந்து விசிட் பண்ணுங்க. தொடர்ந்து நம்மளுடைய அடுத்த எபிசோட்ல நம் நிறைய கேள்விகள் இருக்கு, பார்க்கலாம் வாங்க.
Energy Times varmakalai practical பயிற்சி மற்றும் சிகிச்சை முறைகள் கற்றுத்தரப்படும். வர்மக்கலையை முழுமையான பாடமாக எங்களால் கற்றுக் கொடுக்கப்படும். நூற்றி எண்பத்தி இரண்டு வர்ம புள்ளிகளுக்கும் ஏழு நிலைகளில் முழுமையான பயிற்சி அளிக்கின்றோம். ஆண் பெண் இருபாலருக்கும் வர்மக்கலை வாயிலாக சிகிச்சை அளிக்கின்றோம். நோய்களுக்கான பிராக்டிக்கல் முறை கற்பிக்கப்படுகிறது. சிறந்த முறையில் தியான பயிற்சி அளிக்கப்படுகிறது. சீன தீபத்திய முறைப்படி வர்மக்கலை பயிற்சி அளிக்கப்படும். தனிப்பட்ட முறையிலும் பயிற்சிகள் வழங்கப்படுகிறது. மருத்துவம் சார்ந்த பயிற்சிகளில் மட்டுமே நாங்கள் பயிற்சி அளிக்கின்றோம். தலை முதல் பாதம் வரை அனைத்து நோய்களுக்கும் பயிற்சியின் மூலம் நிரந்தர தீர்வு காணப்படும். வர்மக்கலையில் அனுபவம் திறமையும் உள்ள நிபுணர்களால் பாரம்பரிய மருத்துவ முறைப்படி வீட்டுக்கு ஒருவர் வர்மக்கலையை கற்றுக்கொள்ளலாம். பயிற்சி முடிந்த பின் சான்றிதழ் வழங்கப்படும். அறிவோம், தெளிவோம், நலம் பெறுவோம். நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி Energy Times, Ponnammapet, Salem. Call nine double four three double five nine zero eight one. நேரடி மற்றும் ஆன்லைன் வகுப்புகளும் உண்டு.